Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தொலைத்தொடர்பு அறிவியல் வளர்ச்சியும் தொலைத்தொடர்பு நாளும். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். தொலைத்தொடர்பு என்பது ஒரு தகவலை ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு கடத்துகின்ற நுட்பமாகும். தொலைத்தொடர்பு என்ற சொல் வானொலி, தந்தி, கடிதம், தொலைபேசி, தொலைக்காட்சி, தரவு தொடர்பு, மின் நகல், இணையம், செய்மதி தொடர்புகள், மின்னஞ்சல், கணினி வலையமைப்பு போன்ற எல்லா தொலைத்தூர தொடர்புகளையும் உள்ளடக்குகின்றது. இவை தொலைத்தொடர்பு துறையில் மனிதர் அடைந்த சாதனைகளின் எச்சங்கள் ஆகும். தொலைத்தொடர்பு முறையொன்றின் மூலங்களாவன பரப்பி, கம்பி, அலைவரிசை என்பனவாகும். பரப்பி என்பது ஒரு தகவல் சைகை எனப்படும். இது பௌதீக தோற்றப்பாடாக உருமாற்றுகின்ற அல்லது குறியீடாக்குகின்ற கருவியாகும். ஆரம்பகால மனிதர் சைகை, புறாக்கள், முரசு கொட்டுதல், தூது விடுதல் போன்ற முறைகள் மூலம் ஓரிடத்தில் இருந்து இன்னோரிடத்திற்கு தகவல்களை வழங்கினர். நவீன தொடர்பாடல் தொழில்நுட்ப வளர்ச்சியானது பாரம்பரிய தொடர்பாடல் முறைகளை ஓரம் கட்டி விரைவான தொடர்பாடல் முறைகளை விரிவுபடுத்தி வருகின்றது. அத்தகைய தொடர்பாடல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முதல் அங்கமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜெர்மனியைச் சேர்ந்த யோகான் குட்டன்பெர்க் என்பவரால் அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதனை கருத முடிகின்றது. இந்த அச்சியந்திரம் மூலம் ஆரம்பித்த பத்திரிகை தொடர்பாடல் வடிவம் சற்றே விரிவடைந்து கிரகம்பெல்லால் கண்டுபிடிக்கப்பட்ட தொலைபேசி தொடர்பாடலாக வளர்ச்சி கட்டத்தை எட்டியது. தோமஸ் வாட்சன் தொலைபேசியை வடிவமைத்திருந்தாலும் மின்சாரம் மூலம் ஒலியை எடுத்துச் செல்வது பெல்லின் மூளையில் உதித்த யோசனையாகும். ஒரே சமயத்தில் இரண்டு சமிக்ஞைகள் தந்தி வயர் மூலம் அனுப்ப ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அரசாங்கம் அனுமதித்தது. கிரகம்பெல் இம்முறையை மேம்படுத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி ஒலியை தந்தி வயர் மூலம் பரிமாறச் செய்து காட்டினார். இவ்வாறாக ஆரம்பிக்கப்பட்ட நவீன தொலைத்தொடர்பின் மூலங்கள் கம்பியில்லா தந்தி கண்டுபிடிக்கப்பட்டதும் தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சியடைய தொடங்கியது. உலகின் பொதுவான தொடர்பாடல் ஊடகமாக இசை விளங்குகின்றது. இதுவே தொலைத்தொடர்பு சாதனங்களின் வருகைக்கும் அடிப்படையானதாக விளங்கியிருக்கின்றது. முற்காலத்தில் தொடர்பாடல்களுக்கு இசையும் இசைக்கருவிகளும் ஊடகமாக தொழில்பட்டதை நூல்களும் இலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி பாரிஸில் பன்னாட்டு தொலைத்தொடர்பு ஒன்றியம் நிறுவப்பட்டது.
பின்பு இது உலக தொலைத்தொடர்பு சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இச்சங்கம் தொடங்கப்பட்ட நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் பதினேழாம் திகதி சர்வதேச தொலைத்தொடர்பு தினம் கொண்டாடப்படுகின்றது. இணையம் மற்றும் புதிய தொலைத்தொடர்பு தொழில்நுட்பங்களை பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதனை நோக்கமாக கொண்டதுடன் மனித குலத்திற்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆற்றி வரும் சேவையினை எடுத்துணர்வதனையும் நாட்டின் அபிவிருத்தி மனிதகுல அபிவிருத்திக்கு இவை எந்தளவு பங்களிக்கின்றன என்பதனையும் எடுத்துக்காட்டுவதாகவும் நோக்கமாக கொண்டு இத்தினம் கொண்டாடப்படுகின்றது. இதனை விட சர்வதேச தொலைத்தொடர்பு சங்கம் நிறுவப்பட்டதனையும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு சர்வதேச தந்தி மாநாட்டில் கையெழுத்திடப்பட்டதனையும் இத்தினம் நினைவுபடுத்துகின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு துருக்கியில் உள்ள அன்டாலியாவில் நடந்த பன்னாட்டு தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் முழு அதிகாரம் கொண்ட மாநாட்டில் உலக தொலைத்தொடர்பு தினம் மற்றும் சமூக தகவல் தினம் ஆகிய இரு நிகழ்வுகளையும் ஒன்றுபடுத்தி உலக தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் சமூக நாளாக கொண்டாட தீர்மானம் எடுக்கப்பட்டது. இற்றைப்படுத்தப்பட்ட தீர்மானத்தின்படி உறுப்பு நாடுகளையும் துறைசார் உறுப்பினர்களையும் ஆண்டுதோறும் தேசிய அளவில் தகுந்த நிகழ்ச்சிகளை வடிவமைத்து இத்தினத்தினை கொண்டாடுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஐம்பதாவது உலக தொலைத்தொடர்பு மற்றும் சமூக தகவல் தினம் வேர்ல்டு இன்ஃபர்மேஷன் சொசைட்டி டே வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. இதேவேளை மார்ச் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை மே மாதம் பதினேழாம் தேதியை உலக தகவல் நாளாகவும் அறிவித்துள்ளது. தொலைத்தொடர்பு அறிவியலின் வளர்ச்சியால் மனிதகுலம் அடைந்து வரும் நன்மைகள், அதனை தவறாக பயன்படுத்தும் போது மனிதகுலம் சந்திக்க நேரிடும் ஆபத்துக்கள் போன்றவை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், பாகுபாடற்ற முறையில் அனைவருக்கும் இதன் பயன் கிடைக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் வகையிலும் இத்தினம் ஐநா சபையினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. தொலைத்தொடர்பானது பல்வேறு நவீன தொலைத்தொடர்பு சேவைக்குள் உள்வாங்கப்பட்டு தற்போதைய விஞ்ஞான உலகில் மனிதரோடு இணைந்து உலா வருகின்றது. எண்ணியல் அதாவது டிஜிட்டல் பரிமாற்றத்தை அதிகரிப்பதற்கும் வலுப்படுத்துவதற்கும் தேவையான புத்தாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இப்புத்தாக்க முயற்சியானது பல நாடுகளால் போட்டி போட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தொடர்பாடல் துறையின் ஜாம்பவான் யாரோ அவரே இந்த உலகினை ஆள்வதற்குரியவர் என்ற நிலைமை அதிகரித்து வருகின்றது. இதுவே இன்றைய தொடர்பாடல் துறையின் வளர்ச்சிக்கு காரணமாகவும் அமைகின்றது. தொலைத்தொடர்பு துறையின் வளர்ச்சியின் படிநிலைகளை எடுத்து நோக்கின் இணையம் மிக முக்கிய அங்கமாக கருதப்படுகின்றது.
எமக்கு தேவையான சகல சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கின்ற ஓர் ஆசானாகவும் உலகளாவ ரீதியிலான தகவல் பரிமாற்றத்தினை மிக இலகுவாக மேற்கொள்ளக்கூடிய தொழில்நுட்ப மையமாகவும் இவ்விணையம் தொழிற்படுகின்றது. இன்றைய உலகில் ஒவ்வொரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியிலும் தனி மனித வளர்ச்சியிலும் மனிதரோடு மனிதராக பிணைந்துள்ளதோர் விடயமாகவும் உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நமது விரல் நுனிக்குள் விடயங்கள் அனைத்தையும் கொண்டு வருவதற்கான சிறந்ததோர் சாதனமாகவும் இது விளங்குகின்றது. அதேவேளை தவறான உபயோகத்தின் விளைவாக மனித சமூகம் பல தீமைகளையும் எதிர்கொள்ளும் நிலையில் உள்ளது. இது தொடர்பான சரியானதொரு ஆய்வு முன்னெடுக்க வேண்டிய தேவையும் உள்ளது. தொலைத்தொடர்பு துறையில் வளர்ச்சியானது மனித சமூகத்தை சீரழிப்பதற்குரியதல்ல. அதனை சரியான வகையில் பயன்படுத்தினால் அது மனிதரின் வாழ்வில் பல்வேறு நன்மைகளை கொண்டு வந்து குவிக்கும் என்பதனை ஒவ்வொரு மனிதரும் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். உலக தொடர்பாடல் தினத்தின் கருப்பொருட்கள் சிலவற்றினை அவதானிப்பதன் மூலம் அத்தினத்தின் முக்கியத்துவத்தினை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் முதியவர்கள் மற்றும் ஆரோக்கியமான வயதானவர்களுக்கான டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் என்பதும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள் மூலம் குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை மேம்படுத்தல் என்பதும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிலையான வளர்ச்சிக்கு டிஜிட்டல் கண்டுபிடிப்பு என்பதும், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் எண்ணிம மாறுகையினுள் பாலின சமத்துவம் என்பதும் கருப்பொருட்களாக அமைகின்றன. இக்கருப்பொருட்களை நோக்கும் போது மனித சமூகம் வளர்ச்சியை எட்டுவதற்கு பல்வேறு வழிகளிலும் இத்தொடர்பாடல் தொழில்நுட்பத்தினை பயன்பாடுடையதாக மாற்றுவதனையே இலக்காக கொண்டுள்ளன என்பது புலனாகின்றது. உண்மையில் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐநா சபை அடைய நினைக்கும் இலக்குகளில் எழுபது வீதமான இலக்குகளை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொழில்நுட்பத்தின் கோட்பாடுகள் பெரும்பாலும் தொழில்நுட்பத்தின் எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கின்றன. இருப்பினும் எதிர்காலத்தின் அனைத்து கணிப்புகளையும் போல தொழில்நுட்பமும் நிலையற்றது. எதிர்காலவாதியான ரேகர் வெயில் என்பவர் மரபியல், நானோ மற்றும் ரோபோடாட்டிக்ஸ் ஆகிய மூன்று தொழில்நுட்பங்கள் தான் எதிர்காலத்தில் இருக்கும் என கணித்துள்ளார். ஆகவே மனிதர் இத்தகைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் போது மனித இருப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாத வகையில் பயன்படுத்துவது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எதிர்கால சந்ததியின் பெருமதிமிக்க வாழ்வினை பாதுகாத்துக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதருடைய கடமையாகும். இதைத்தான் ஒவ்வொரு வருடமும் நினைவு கொள்ளப்படும் தொலைத்தொடர்பு தினத்தில் இலக்கும் ஆகும். நன்றி, வணக்கம்.